ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம ஒட்டோமான் பேரரசு பற்றி பார்க்கலாம். ஒட்டோமான் பேரரசுங்கிறது துருக்கி நாட்டில் அமைஞ்சிருந்த ஒரு பேரரசு. இது 13ஆம் நூற்றாண்டுகள் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 நூற்றாண்டுகளா ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியான 3 கண்டங்கள்லையும் தன் நிலப்பரப்புகளை வச்சிருந்த ஒரு பேரரசு. இந்த கொடி தான் ஒட்டோமான் பேரரசோட அதிகாரப்பூர்வ கொடி. இந்த பேரரசு கலையிற வரைக்குமே ஒட்டோமானிய பேரரசர்கள் இந்த கொடியை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்க படத்துல பார்க்கிறவர் தான் உஸ்மான் காசி. இவர் தான் ஒட்டோமான்களோட முதல் பேரரசா கருதப்படுறாரு. இவர் தான் ஒட்டோமான் பேரரசு ஆரம்பிச்சும் வச்சாரு. இவர்லேருந்து ஆரம்பிச்ச ஒட்டோமான் பேரரசு 1481ல இந்த மாதிரி எல்லைகளை தான் கொண்டிருந்தது. துருக்கி, கிரீஸ், அப்புறம் வந்து கிரீமியா போன்ற பகுதிகளை வந்து தன் வசம் வச்சிருந்துச்சு. 1683ல ஒட்டோமான்கள் தன் அதிகாரத்தோட உச்சத்தை அடைய ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவோட கடற்கரை ஓரம், வடக்கு ஆப்பிரிக்கா, பால்டிக் நாடுகள்னு பல பகுதிகளை கைப்பற்றினாங்க. 1914ல வந்து முதல் உலகப் போர்ல மைய நாடுகள் சார்பா ஒட்டோமான் பேரரசு போயிட்டாங்க. ஆனா அதுல மைய நாடுகள் தோல்வியை சந்திச்சாங்க. அதனால ஒட்டோமானிய பேரரசும் வீழ்ந்துச்சு. ஆறாம் முகமதுங்கிற இந்த கடைசி அரசர் தான் ஒட்டோமான்களோட கடைசி சுல்தான். ஒட்டோமான் பேரரசு கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டாரு.